சிறு வயதில் பல போராட்டங்களை கடந்து இன்று இந்தியாவின் பணக்கார நடிகராக உருமாறியிருக்கும் shah rukh khan கடந்து வந்த பாதையை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். bollywood பாஷா என எல்லோராலும் அன்பாக அழைக்கப்படும் shah rukh khan இன்று இந்தியாவின் நம்பர் ஒன் பணக்கார நடிகராக ஜொலிக்கிறார். சமீபத்திய கணக்கெடுப்பின்படி இவருடைய தற்போதைய சொத்து மதிப்பு ஏழாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியாவில் அதிக சொத்து வைத்திருக்கும் நடிகராக shah rukh khan திகழ்கிறார். ஆனால் இந்த அசூர வெற்றி அவருக்கு அவ்வளவு எளிதாக கிடைத்துவிடவில்லை. டெல்லியில் பிறந்த shah rukh khan சிறு வயதிலேயே தனது பெற்றோர்களை இழந்து வறுமையில் போராடியுள்ளார். நடிப்பு கனவுடன் கையில் வெறும் ஆயிரத்தி முன்னூறு ரூபாய் வைத்துக் கொண்டு மும்பை புறப்பட்டவர் தங்க இடமில்லாமல் ரயில்வே பிளாட்ஃபார்மில் படுத்து உறங்கியதாக பல பேட்டிகளில் அவர் கூறியிருக்கிறார். வறுமையுடன் போராடிய நாட்களை தன் வாழ்நாளில் மிகவும் கடினமான நாட்கள் என கூறும் shah rukh khan ஏழையாக வாழ்வதுதான் தனது மிகப்பெரிய பயம் என கூறியிருக்கிறார். தன் வாழ்வின் ஒவ்வொரு தருணங்களையும் தானாக செதுக்கிய shah rukh khan பலருக்கும் ரோல் மாடலாக நிஜ வாழ்க்கை ராக்கி பாயாக வலம் வருகிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.